வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், பிரச்சனை, கடன் தொல்லை, இப்படி எவ்வளவோ கஷ்டம்லாம் உங்களுக்கு வருமுங்க. அப்படி வரும்போது நம்ம ஏன் உசுரோடு இருக்கோம், பேசாமல் தூக்க போட்டு நாண்டுகிட்டு செத்துடலாம்னு தோணும். அந்த மாதிரி டயத்தில் ஒரே ஒரு தடவை தங்கதுரையோட தற்கொலை ஜோக்கை மட்டும் நீங்கள் படிங்க. அப்போ உங்களுக்கு ஒன்று தோணும், இந்த ஜோக்கை எழுதி புக்காக போட்டு இவனே ஊருக்குள்ள உசுரோட சுற்றிக்கிட்டு திரியும் போது நம்மெல்லாம் ஏன் உசுரோட இருக்கக்கூடாதுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. எத்தனையோ தடவை அவன் கூட சேர்ந்து நடிச்சிருக்கேன் இந்த புக்கை வாங்கக்கூடாதுன்னு. ஆனால் என்னை தேடி பிடிச்சி கொண்டாந்து இந்த புக்கை கொடுத்து சிரிச்ச முகத்தோட ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்க. இந்த ஜோக்கை படிச்சு எவனாவது இப்படி சிரிப்பானா? இவன் சிரிச்சிருக்காங்க. இவனை மர்டர் பண்ணா என்னங்க? ஆனா நம்ம கான்பிடன்ட் வருங்க. இவனை பார்த்து இவனே உசுரோட இருக்கும்போது நம்மளாம் ஏன் உசுரோட இருக்கக்கூடாதுன்னு ஒரு கான்பிடன்ட் வருங்க. இவன் பழைய ஜோக்கு தங்கதுரை இல்லைங்க. பழைய ஜோக்குன்னா என்ன தெரியுமாங்க? நேத்து, முந்தா நேத்து, போன வாரம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட ஜோக்கு தான் பழைய ஜோக்கு. இவன் பாரம்பரிய ஜோக்கு தங்கதுரைங்க. தாத்தேன், பாட்டேன், பூட்டேன் அவங்க சொன்ன ஜோக்கையெல்லாம் எழுதி காசு வாங்குறாங்க. இந்த புக்கு காசு கேட்கறாங்க, 52 ரூபா கேட்கறாங்க. ரொம்ப கொடுமை பண்றாங்க. இருக்குடா உனக்கு.